நாளும் பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஆறுயிர் அண்ணன் வீரப்பெருமாள் அவர்கள் இரண்டு நிமிடம் அனைத்துகள் உங்கள் மத்தியிலே சிறப்புரையாற்றுவார்கள்.
ஓகே ஓகே அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஏன்னா மாணவர்கள்ட்ட பேசுகிறது தான் முதல் முறை. நான் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தில் மாநில துணைத் தலைவராக இருக்கிறேன். நிறைய அந்த பகுதியில் இருக்கிறீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது எல்லாரும் பெரும்பாலும் எம்பிசி ஸ்டூடெண்ட் தான் அதிகமாக பிசி எம்பிசி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பத்து புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடஒதுக்கீடு கொடுத்தாங்களா ஒரு சமூகத்துக்கு மட்டும். அதில் நூற்றி பதினாறு ஜாதியில் நூற்றி பதினஞ்சு சமூகத்துக்கு ஒரு பெரிய இழப்பு. அது ஒரு ஐந்தரை மாதங்கள் இந்த பகுதியில் பூரா எல்லா கிராமங்களும் சுற்றி உங்களை உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கை வெற்றி பெற்றது நான் தான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இப்போ நிறையா ஸ்டூடெண்ட்டில் டிஎன்டின்னு சர்டிஃபிகேட் வாங்குவீங்க. இந்த டிஎன்டிக்காக ஒரு ஏழு மாவட்ட ஆட்சித்தலைவர்களை ராமநாதபுரம் மாவட்டத்தில் கூட்டி வந்து நம்ம பகுதியுடைய பின்தங்கிய பகுதி, குறிப்பாக வேலிக்கருவு நிறைந்த பகுதி, இந்த பகுதியை பார்வையிடுன்னு சொல்லிட்டு அவங்களோட ரெக்கார்டை கொடுத்து அதன் அடிப்படையில் தான் பதினாலு கோடி ரூபா இந்த மலட்டாருக்கு அணை கட்ட சொல்லி நிதி ஒதுக்கியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம பகுதியை பின்தங்கிய மாணவர்கள் நிறையா இருக்காங்க. நீங்களே அப்படின்னா மதுரை போய் நீங்கள் படிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. இன்றைக்கி இந்த கமிதியில் முன்னாள் மாணவர் சங்கம் இந்த மூன்று ஆண்டுகளாக மிக சிறப்பாக செயல்பட்டு உங்களுக்கெல்லாம் சொந்த ஊர்லேயே நீங்கள் படிக்கிறதுக்கு ஒரு வழியை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, O B C commission Rohini, justice Rohini ஆந்திராவில் சந்திச்சு அவங்கள நம்ம பகுதியில் உள்ள மக்களுக்கான ஆவணங்களை சமர்ப்பிச்சிருக்கேன். விரைவில் ஓபிசியில் இருபத்தி ஏழு சதவீதம் உங்களுக்கு இடஒதுக்கீடு வந்துட்டு இருக்கு. அதை மூன்றாக பிரித்து நம்ம பகுதியில் உள்ள டிஎன்டி மக்களுக்கு ஒன்பது சதவீதம் கொடுக்க போகிறாங்க விரைவில். அப்படி வரும்போது இந்தியா லெவலில் இந்த டிஎன்டியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கிட்டத்தட்ட அறுநூத்தி பத்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் வரக்கூடிய வழிவகை விரைவில் வந்துடும். இந்த மாதிரி இந்த பகுதியில் உள்ள மக்கள்லாம் நீங்களாம் படித்து வரும்போது இந்த இடஒதுக்கீடு என்பது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். இந்த இடஒதுக்கீடை வந்து இன்றைக்கி நிறைய பேர், ஒரு தம்பி கடா இது கண்டல்நாளில் ஒருத்தர் போலீஸாக இருந்தார், கடலால் அன்றைக்கி பார்த்தாரு. போன முறை அவர் எஸ்ஏ எழுதிட்டு கட்டாப்பில் கம்மியாகிட்டார். ஏன்னா இந்த பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுனால. அதை உடைச்ச பின்னாடி இந்த முறை அதே கட்டாப்பில் வின் பண்ணி இப்போ எஸ்ஏ ஆகிட்டார். அன்றைக்கி கூப்பிட்டு வாழ்த்து சொன்னார். உங்களுக்காக நாங்களாம் இருந்து போராடிக்கிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு நிறைய வழிவகைகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க முன்னாள் மாணவர் சங்கம். எல்லாரும் அதை பயன்படுத்தி உங்கள் வாழ்வியலை, அரசு துறை என்பது மிக முக்கியமான துறை, விடாமுயற்சி. எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. நான் இப்போ லா காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஆந்திராவில். ஏன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட் போகும்போது பார்த்தேன், இந்தியாவில் மிகப்பெரிய அட்வொகேட் பிரகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வொகேட்டை நியமித்தோம். ஒரு கவர்மெண்ட்டை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு நடத்துவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. முப்பத்தி ஆறு கோடி ரூபா செலவு பண்ணாங்க பத்து புள்ளி அஞ்சு வழக்கு நடத்துறதுக்கு கவர்மெண்ட்டு. நாங்கள் வெறும் பத்து லட்சம் அதில் வெற்றி பெற்று வந்தோம். இந்த கல்லூரிக்கு ஏற்றாப்புல ஒரு இடம் வாங்கியிருந்தேன், பத்தாவதுக்கு அதையும் விற்று கேஸை வின் பண்ணிட்டு வந்துட்டேன்.
அதெல்லாம் பார்த்துட்டு தான் இப்படிலாம் வழக்கறிஞர்கள் இருக்கும்போது நம்ம சில விஷயத்தை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ஹைதராபாத்தில் இன்னைக்கு வந்து லா காலேஜ் அட்மிட் ஆகி வர இருபத்தி நாலாம் தேதி எனக்கு எக்ஸாம் இருக்குது. ஏன் சொல்ல வரேன்னா, கல்விக்கு வயது தேவையில்லை. முயற்சி எப்பவுமே எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா என்றோ ஒரு நாள் இலக்கை தேடிடுவோம். அதனால் நீங்களாம் முயற்சி எடுப்பதற்கு ஒரு உந்துதல் கிடைத்திருக்கு, ஒரு இடம் கிடைத்திருக்கு. அந்த இடத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்வியலை வெற்றிகரமாக அரசு துறையில் போய் சேரணும்னு வேண்டிக்கொள்கிறேன். இதை வழிநடத்தும் முன்னாள் மாணவர் சங்கத்துக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.